வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான எலக்ட்ரீஷியன் ஒயர்மேன் கொஷின்ஸ் எட்டாவது யூனிட் செல்ஸ் அண்ட் பேட்டரி. இதிலிருந்து உங்களுக்கு 15 கேள்விகள் கேட்கப்படும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், எலக்ட்ரோலைட் வழியாக மின்னோட்டம் பாயும் போது எந்த வகையான விளைவு ஏற்படும்? காந்த விளைவு, வெப்ப விளைவு, வேதியியல் விளைவு, ஒளி விளைவு. ஆன்சர் வேதியியல் விளைவு. ரெண்டாவது கொஸ்டின், எலக்ட்ரோலைட்டிலிருந்து ஒரு கூலும் எலக்ட்ரிசிட்டியால் வெளிப்படும் பொருளின் நிறை டேஷ் என குறிப்பிடப்படும். Quantity of electricity, electrochemical equivalent, electric charge, electrochemical expression. Answer electrochemical equivalent. மூன்றாவது கொஸ்டின், எலக்ட்ரோலைசிஸ் செயல்பாட்டில் வெளிப்படுகின்ற அல்லது படிகின்ற பொருளின் எடை டேஷுக்கு நேர்விகிதத்தில் இருக்கும். மின்னோட்டம் மற்றும் நேரம், மின்னழுத்தம் மற்றும் மின்தடை, உள் மின்தடை, பிளேட்டுகளின் ஸ்பெசிபிக் மின்தடை. ஆன்சர் மின்னோட்டம் மற்றும் நேரம். நான்காவது கொஸ்டின், மின்னாற்பகுப்பு செயல்முறையில் படியும் நிறையை கணக்கிடுவதற்கு பயன்படுத்த வேண்டிய சூத்திரம் என்ன? M equal to I into T, M equal to Z into I into T, M equal to Z T by I, M equal to I into T by Z. Answer M equal to Z into I into T. இதில் எம்ன்றது மாஸ், இசட்ன்றது எலக்ட்ரோகெமிக்கல் ஈக்குவலண்ட் வேல்யூ, ஐன்றது மின்னோட்டம், டீன்றது டைம். ஐந்தாவது கொஷின், எளிய வோல்டாயிக் செல்லில் பயன்படுத்தப்படும் எலக்ட்ரோலைட் டேஷ் ஆகும். நீர்த்த சல்ஃபியூரிக் அமிலம், ammonium chloride, potassium hydroxide, zinc oxide. Answer நீர்த்த சல்ஃபியூரிக் அமிலம். ஆறாவது கொஷின், எளிய வோல்டாயிக் செல்லில் சிங்க் பிளேட்டில் கலந்துள்ள அசுத்தங்கள் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவின் பெயர் என்ன? Polarisation, local action, sulphidation, buckling. Answer local action. ஏழாவது கொஷின், லெக்லாஞ்சி செல்லில் கொண்டுள்ள வலிமையான கரைசல் டேஷ் ஆகும். Ammonium chloride, potassium hydroxide, manganese dioxide, sulphuric oxide. Answer ammonium chloride. எட்டாவது கொஷின், லெக்லாஞ்சி செல்லில் மேங்கனீஸ் டை ஆக்சைடானது டேஷ் ஆக செயல்படுகிறது. Positive electrode, negative electrode, depolariser, electrolyte. Answer depolariser. ஒன்பதாவது கொஷின், பேட்டரியின் பாசிட்டிவ் போல் டேஷ் ஆல் தயாரிக்கப்படுகிறது. Zinc, carbon, copper, mercury. Answer carbon.
10வது கொஷின், மிக அதிக ஆயுள் காலம் கொண்ட primary cell? Lithium cell, alkaline cell, mercury cell, carbon zinc cell. Answer lithium cell. 11வது question, lithium செல்லில் பாசிட்டிவ் எலக்ட்ரோடாக பயன்படும் material dash? Lithium, carbon, zinc, manganese dioxide. Answer lithium. 12வது question, விண்வெளி கலங்களில் பயன்படுத்தப்படும் high energy density battery dash? Lead acid battery, lithium battery, nickel cadmium battery, alkaline manganese battery. Answer lithium battery. 13வது question, 12 volt பேட்டரிக்காக எத்தனை லெட் ஆசிட் செல்கள் தொகுப்பாக அமைக்கப்படும்? மேலும் அவை எவ்வாறு இணைக்கப்படும்? 6 செல்கள் பக்க இணைப்பில், 6 செல்கள் தொடர் இணைப்பில், 12 செல்கள் பக்க இணைப்பில், 12 செல்கள் தொடர் இணைப்பில். ஆன்சர் 6 செல்கள் தொடர் இணைப்பில். 14வது கொஷின், 6 வோல்ட் மற்றும் 9 வோல்ட் சப்ளை மூலங்கள் சீரிஸாக இணைக்கப்பட்டால் மொத்த மின்னழுத்தம் dash? 6 volt, 9 volt, 3 volt, 15 volt. Answer 15 volt. 15வது question, செல்கள் பேரலாக இணைக்கப்படுவதன் நோக்கம் டேஷ். அவுட்புட் வோல்டேஜை அதிகரித்தல், செல்லின் ஆம்பியர் ஹவர் கெப்பாசிட்டியை அதிகரித்தல், அவுட்புட் வோல்டேஜை குறைத்தல், கரண்ட் கெப்பாசிட்டியை அதிகரித்தல். ஆன்சர் செல்லின் ஆம்பியர் ஹவர் கெப்பாசிட்டியை அதிகரித்தல். 16வது கொஷின், பேரலாக இணைக்கப்பட்ட பல செல்களில் ஒரு செல் தவறுதலாக மாற்றி இணைக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த மின்சுற்றில் நிகழ்வது என்ன? வெளியேறும் மின்னழுத்தம் அதிகரிக்கும், வெளியேறும் மின்னழுத்தம் குறையும், அதிக அளவு மின்னோட்டம் பாய்ந்து செல்கள் பாதிப்படையும், வெளியேறும் மின்னழுத்தம் குறைவாக இருக்கும். ஆன்சர் அதிக அளவு மின்னோட்டம் பாய்ந்து செல்கள் பாதிப்படையும். 17வது கொஷின், பேட்டரியில் 1.5 வோல்ட் மற்றும் 8 ஆம்பியர் அவர் ரேட்டிங் உள்ள 4 செல்கள் பேரலாக இணைக்கப்பட்டு உள்ளன. பேட்டரியின் வோல்டேஜ் ரேட்டிங் என்ன? 1.5 volt, 4.5 volt, 6 volt, 10 volt. Answer 4.5 volt. 18வது question, செல்லானது பயன்படுத்தப்படாமல் நீண்ட காலம் வைத்திருக்கும் போது அதன் உள் மின்தடையில் ஏற்படும் விளைவு என்ன? மாற்றம் இருக்காது, அதிகரிக்கும், குறையும், பூஜ்ஜியமாக குறையும். ஆன்சர் அதிகரிக்கும். 19வது கொஷின், லெட் ஆசிட் செல்லின் பாசிட்டிவ் பிளேட் டேஷால் செய்யப்பட்டிருக்கும். Nickel hydroxide, potassium hydroxide, lead peroxide, spongy lead. Answer lead peroxide. 20வது question, lead acid பேட்டரியில் நெகட்டிவ் பிளேட்டிற்கான பொருள் dash. Lead sulphate, carbon rod, nickel chromium Pure lead. Answer pure lead. 21வது question, lead acid பேட்டரியில் பயன்படும் electrolyte dash. Silver potassium cyanide, diluted sulphuric acid, ammonium chloride, potassium hydroxide. Answer diluted sulphuric acid. 22வது question, lead acid செல்லில் எலக்ட்ரோலைட்டாக நீர்த்த கந்தக அமிலம் டேஷ் பயன்படுகிறது. H2SO4, H2O, H2SO, HSO4. Answer H2SO4. 23வது question, lead acid பேட்டரியில் செப்பரேட்டரின் செயல்பாடு என்ன? பக்லிங் ஏற்படுவதை குறைப்பது, உள்மின்தடையை குறைப்பது, உள்ளே ஷார்ட் சர்க்யூட் ஏற்படுவதை தவிர்ப்பது, சல்ஃபடேஷன் ஏற்படுவதை குறைப்பது. ஆன்சர் உள்ளே ஷார்ட் சர்க்யூட் ஏற்படுவதை தவிர்ப்பது. ஒரு செல்லில் அமைக்கப்பட்டுள்ள பாசிட்டிவ் பிளேட்டுகளின் எண்ணிக்கை டேஷ். நெகட்டிவ் பிளேட்டை விட ஒன்று அதிகம், நெகட்டிவ் பிளேட்டை விட ஒன்று குறைவு, நெகட்டிவ் பிளேட்டை விட இரண்டு அதிகம், நெகட்டிவ் பிளேட்டை விட இரண்டு குறைவு. ஆன்சர் நெகட்டிவ் பிளேட்டை விட ஒன்று குறைவு. 25வது கொஷின், நீண்ட காலத்திற்கு ஒரு லெட் ஆசிட் செல்லானது டிஸ்சார்ஜ் நிலையில் வைத்திருக்கப்படுமானால் ஏற்படும் விளைவு என்ன? பார்ஷியல் ஷார்ட், பிளேட் வளைதல், கடினமான சல்ஃபேஷன், டீபோலரைசேஷன். ஆன்சர் கடினமான சல்ஃபேஷன். 26வது கொஷின், பயன்பாட்டில் இல்லாத செல்லில் டேஷ் ஏற்படும். கடினமான சல்ஃபேஷன், பிளேட் வளைதல், வெப்பம், குறைந்த மின்தடை. ஆன்சர் கடினமான சல்ஃபேஷன். 27வது கொஷின், லெட் ஆசிட் பேட்டரியில் பக்லிங் குறைபாடு ஏற்படுவதற்கான காரணம் டேஷ். நீண்ட காலத்திற்கு செல்லை டிஸ்சார்ஜ் நிலையில் வைத்திருத்தல், பிளேட்டிற்கு இடையில் ஷார்ட் சர்க்யூட் ஏற்படுதல், ஓவர் சார்ஜிங் மற்றும் discharging, battery overload. Answer over charging மற்றும் டிஸ்சார்ஜிங். 28வது கொஷின், பேட்டரி டெர்மினல் போஸ்டில் சல்ஃபடேஷன் ஏற்படுவதை தவிர்க்க எந்த மெட்டீரியல் பூசப்பட வேண்டும்? Ammonium sulphate, silica gel, petroleum jelly, sulphur powder. Answer petroleum jelly. 29வது கொஷின், பேட்டரியை மிக விரைவாக ஓவர்சார்ஜ் அல்லது டிஸ்சார்ஜ் செய்வதால் ஏற்படும் விளைவு என்ன? Sulphation, buckling, local action, partial short. Answer buckling. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.